எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா. மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அண்ட் இன்னைக்கு வந்து நம்ம நம்மளோட சேனலில் எதை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? ஆசை. ஸோ ஆசை அப்படின்னு சொன்னாலே ஒரு சந்தோஷம்தாங்க இல்லை? நம்ம எல்லாருக்குமே வந்து ஆசை அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து தினம் தினம் நம்ம ஒவ்வொரு விஷயங்கள் மேலே ஆசைப்படுவோம், கரெக்டா? ஆனால் நம்ம ஆசைப்படுற எல்லாமே நம்ம லைஃப்பில் நடக்குதா? கிடையாது. எல்லா விஷயங்களும் நம்ம லைஃப்பில் நடக்கிறது இல்லை. ஸோ நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் ஏன் நமக்கு நடக்கிறது இல்லை, அதை எப்படி நம்ம நடத்தலாம், ஐ மீன் அதை ரியாலிட்டியாக ரியலுக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பேசலாம், ஓகேவா? ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் இலக்குகளை நினச்சி ரொம்ப ஆசையாக ஆவலாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஓகேவா? ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தின் மேலே ஆசைப்பட்டுட்டு இருப்பீங்களே இப்போது. ஸோ இந்த வீடியோவோட எண்டில் உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆசைகளை எப்படி நிறைவேற்றலாம், அதுக்கான வழிகள் என்னென்ன நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கே ஒரு புரிதல் கிடைக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள். முதல்ல ஆசை அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு ஒரு வரம்பே கிடையாது இல்லை, ஒரு லிமிட்டேஷனே கிடையாது. நம்ம நிறைய விஷயங்கள் மேலே நம்ம ஆசைப்படுவோம், ஓகே. அது நடக்காததுக்கு காரணமும் நம்ம தான். ஏன்னா நம்மளால ஒரு விஷயங்கள் பண்ண முடியும், ஓகேவா? இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ட்ரீம் ஹவுஸ் அப்படின்ற ஒரு ட்ரீம் இருக்குது. அது உங்களுக்கு ஒரு பெரிய ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்க. லைஃப்பில் ஒரு வீடு கட்டணும்ப்பா, சொந்த வீடு, நான் அந்த வீட்டில் நான் என்னோட சொந்த வீட்டில் நான் வாழணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது பற்றி நீங்கள் யோசிக்கணும் முதல்ல. ஸோ அந்த வீடு என்னால் பண்ண முடியுமா? ஸோ அது பண்ண முடியும் அப்படின்னா அதுக்காக நான் என்னென்ன எஃபர்ட் நான் போடணும் என் லைஃப்பில், நீங்கள் அதுக்காக எவ்வளோ உழைக்கணும், அதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் பண்ணணுமா? ஸோ உங்கள் ஆசையை ஆஸ் சூன் பாசிபிள் நீங்கள் அடையிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு பிளான் போட்டு அண்ட் அதுக்காக நீங்கள் ஒவ்வொரு எஃபர்ட் போட்டு நீங்கள் அதை பண்ணும்போது ஸோ உங்களோட ஆசை வந்து அங்கே நிறைவேற்றப்படும். ஒரு சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஆசைகள் அதிகமாக இருக்கும் அண்ட் அவங்களுக்கு பெரிய பெரிய கனவுகள் இருக்கும். ஆனால் அவங்களோட செயல்கள் பார்த்தீங்கன்னா ஜீரோவாக இருக்கும், ஓகேவா? அப்போ அந்த மாதிரி சமயத்தில் என்ன ஆகும்னா அந்த ஆசைகள் வந்து அந்த இடத்துல நிறைவேறாது. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் நமக்கு வேணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்துக்காக நம்ம எவ்வளோ எஃபர்ட் போடுறோம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது ஒரு விஷயங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன். ஸோ இது அவ்வளோ உண்மையான ஒரு விஷயந்தாங்க. இது லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன?
நமக்கு எந்த விஷயம் வேணுமோ அந்த விஷயத்தின் மேலே நம்ம எவ்வளோ உறுதியாக இருக்கோம், அதை எவ்வளோ நம்புகிறோம், அதுக்காக நம்ம எவ்வளோ எஃபர்ட் போடுறோம் அப்படின்றது முக்கியம். அப்போ தான் நம்ம ஒரு விஷயத்த அட்ராக்ட் பண்ணுறோம் இல்லைங்க. இப்போ எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும்ன்ட்டு நான் வேலைக்கு எதுக்குமே போகாமல் நான் உக்காந்துட்டு எனக்கு சொந்த வீடு வேணும் சொந்த வீடு வேணும்னு ஒரு பேப்பரில் வந்து நான் லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணுறேன், நான் அஃபர்மேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நம்ம எழுதிக்கிட்டே இருக்கிறதாலையோ இல்லை அதை பற்றி கனவு கண்டுக்கிட்டே இருக்கிறதாலையோ அது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்கவே நடக்காதுங்க. ஜீரோ பர்சன்ட் வாய்ப்பு. ஓகேவா? ஸோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி ஒரு நல்ல ஒரு கிளியரான ஒரு கிளாரிட்டி நமக்கு தெரியணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அதுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் ஒரு விஷயத்த வந்து ஆசைப்படுறீங்க, ஓகேவா? அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய ஆசை, அதை நீங்கள் நிறைவேற்றணும் அப்படின்றது வந்து உங்கள் ஆழ் மனசில் ஒரு பதிஞ்ச ஒரு விஷயம். ஸோ அதுக்காக நீங்கள் எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அண்ட் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு அதை பற்றின யோசி யோசனைகள் உங்கள் மனசில் பாசிட்டிவாக இருக்குது. அண்டு நீங்கள் அதை ஃபா பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்க. இப்போ நான் இவ்வளோ எஃபர்ட் போடுறேன், கண்டிப்பாக வந்து இன்னும் வித்தின் ஒன் இயரில் நான் ஒரு வீடு வாங்கிடுவேன், நான் ஒரு வீடு கட்டிடுவேன் அப்படின்றத நீங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுறீங்க. செயல்கள்லையும் அட்ராக்ட் பண்ணுறீங்க, அண்ட் மனநிலையிலையும் அட்ராக்ட் பண்ணுறீங்க. அப்போ இந்த ரெண்டு விஷயங்களும் என்ன ஆகும்? உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான ஒரு வைப் வந்து கிரியேட் ஆகி அண்ட் உங்களுடைய எஃபர்ட் அங்கே நீங்கள் அவ்வளோ அதுக்காக உழைக்கிற விஷயங்கள் வந்து உங்களுடைய ஆசையான அந்த வீட்டை வந்து கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது உங்ககிட்ட நெருங்க நெருங்க, நீங்கள் அதுக்கிட்ட நெருங்க நெருங்க ஃபைனலி உங்களுக்கு உங்களுடைய ஆசை அங்கே நிறைவேற்றப்படுது. ஓகேவா? இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். ஸோ நிறைய பேர் வந்து நம்ம சில சமயத்தில் நம்ம அதை அதை பற்றி கரெக்டாக நமக்கு புரிதல் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை வந்து நம்ம நினைச்சாலே போதும். சில யூடியூப்லலாம் வந்து நான் வீடியோஸ் பார்த்துருக்கேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடியெல்லாம் நானும் வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை பற்றி பார்க்குறப்ப வந்து அவங்க சப்டைட்டிலே வந்து அவங்க என்ன சொல்கிறது, அது இது ஐ மீன் என்ன சொல்கிறது, தம்ப்நெயிலே அவங்க போட்டிருப்பாங்க. அதாவது நினைத்தாலே போதும் இது நடக்கும், இந்த எண்களை நீங்கள் எழுதினால் போதும் பணம் வந்துவிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து சொல்கிறாங்க. பட் ஓகேங்க, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம யாரையுமே குறை சொல்லக்கூடாது. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது, it's okay. But நம்ம ரியாலிட்டி என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்துக்காக எஃபர்ட் போடாமல் இங்கே எதுவுமே நடக்காதுங்க. நம்ம அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து வேலை வெட்டிக்கு போகாமல் அவங்க உடம்ப வந்து அவங்க ஸ்டெயின் பண்ணாமல் எந்த இதுவுமே பண்ணாமல் இன்னைக்கு அவங்க அந்த அட்ராக்ஷனுன்ற ஒரு விஷயத்த பண்ணி பண்ணியே அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி கிடையாது, நம்ம அதை புரிஞ்சுக்கணும். இப்போ உங்களுக்கு பணம் வேணும், உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குது, ஒரு நம்பர் இங்கே எழுதுங்க, இல்லை ஒரு நம்பர் புக்கில் எழுதுங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எழுதிட்டா மட்டும் பணம் எங்கேருந்தோ அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு வந்துருமா?
வராது. பணம் உங்களுக்கு வேணும், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குப்பா, எப்படியாச்சும் எனக்கு எனக்கு இந்த கஷ்டத்தை, இந்த பண கஷ்டத்தை தீந்துரும் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்குது. ப்ளஸ் கூடவே நீங்கள் ஒரு எஃபர்ட் போடுறீங்க, ஏதோ ஒரு வேலை ட்ரை பண்ணுறீங்க, இல்லை ஏதோ ஒரு உங்களுக்கு பணம் வர ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. அப்போ என்ன ஆகும்? உங்களோட அந்த பாசிட்டிவ் தாட் வந்து உங்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும் உள்ளுக்குள்ளே இருந்து. அந்த எனர்ஜி என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணுற வேலையை வந்து இன்னும் சிறப்பாக பண்ணுறதுக்கு அண்டு சீக்கிரமாக பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். அண்ட் ப்ளஸ் நீங்கள் ஆசைப்பட்டது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த பணம் வந்து சேர்ந்துடும். ஸோ இவ்வளோதாங்க. இது நம்ம புரிஞ்சுக்கிட்டால் போதும். வெறுமெனவே நம்ம ஆசைகளை மட்டும் வளர்த்துக்கிட்டு அண்ட் அதை ஒரு எழுத்து மூலியமாவோ, ஓகேவா, இல்லை அதை நம்ம வந்து ஒரு ஜபம் மாதிரி அந்த விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது மூலியமாவோ ப அது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. டு பி ஆனஸ்ட், உங்களுக்கு நினைப்பும் வேணும், ஓகேவா, ப்ளஸ் கூடவே உங்கள் ஹார்ட் ஒர்க்கும் வேணும். இங்கே நம்மளோட என்ன சொல்கிறது, ஃபிசிக்கலி நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம அதுக்காக உழைக்காம எந்த ஒரு விஷயமே இங்கே நடக்கிறது கிடையாது. ஆனால் ஒரு சில பேர் சொல்வாங்க, நான் வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணேன் அண்ட் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. ஓகே, it's okay. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. அப்படி அது உண்மையாக இருந்திருக்குன்னா அது ரொம்ப சந்தோஷம்தான். பட் நிறைய பேர் நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, வெறும் ஆசைகளை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு நான் லா ஆஃப் அட்ராக்ட் பண்ணுறேன், நான் அதை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது எனக்கு எப்படியும் வந்துடும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டுமே நமக்கு வச்சுக்கிட்டு நம்மளால் லைஃப்பில் எதுவுமே சாதிக்க முடியாதுங்க. அதுக்குன்னு லா ஆஃப் அட்ராக்ஷன் உண்மையான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அது எப்போ தெரியுமா அது உண்மையாகுது, அதுக்கு எப்போ தெரியுமா பவர் அதிகமாக கிடைக்குது? நம்ம அதுக்காக எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் நம்மளுடைய எஃபர்ட்டும் தான் அதுக்கான பவர் வந்து அதிகமாக கொடுத்து அது இன்னும் சீக்கிரமாக கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்க்கறதுக்கு வழிவகுக்குது. இன்னொரு விஷயம், நம்ம எந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆசைப்படலாம்? எங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் கூட நம்மளால் பண்ண முடிகிற விஷயத்துக்கு, நம்மளால் அது அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்து மேலே நம்ம வந்து ஒரு அட்ராக்ட் பண்ணி அது மேலே நம்ம ஆசை வச்சா மட்டும்தான் அது கூட நடக்கும். அதை விட்டுட்டு இப்போ நான் நார்மலாக இருக்கேன், நான் எந்த எஃபர்ட்டுமே போடல, ஓகேவா, நான் அமைதியாக இருக்கேன், எனக்கு வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபாய் எனக்கு வேணும், இல்லை எனக்கு வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாயில் வீடு வேணும், இல்லை நான் வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி ஆகணும், ஓகேவா, இந்த மாதிரி வந்து ஒன்றுமே பண்ணாமல் சம்மந்தமே இல்லாத ஒரு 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 ஆசைன்னு ஒன்று வைப்போம்ல. நம்ம சொல்கிறது வாய் வாக்கில் நம்ம என்ன வேணால் சொல்லலாம், ஓகேவா, எனக்கு இது ஆசை அது ஆசை அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரியாலிட்டி நமக்கு எது கரெக்டு, நம்மளால் முடிகிற ஒரு விஷயம் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, நம்ம அதை வந்து கன்சிடர் பண்ணுறதே கிடையாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் என்ன ஆகும், சாரி, அந்த மாதிரி சமயத்தில் தான் நமக்கு நடக்காமல் போகிறது. அப்போ நம்ம என்ன ஆகும், விரக்தியில் ச்சே இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் வேஸ்ட்டு, கடவுள் இல்லை, நான் வந்து வேஸ்ட்டு, எனக்கு எதுவுமே இல்லைன்ற ஒரு டிசப்பாயின்ட்ஸ்லாம் நடக்கிறது. நம்ம அதுக்காக எஃபெக்ட் போடுறோமான்றது முக்கியம் இல்லை. இப்போது சூப்பர் ஸ்டார் ஆகணும்னு நம்ம நினச்சா மட்டும் போதுமா? நம்ம சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு முதல்ல நீங்கள் நல்ல ஒரு ஆக்டராக நீங்கள் பயிற்சி எடுக்கணும், ஒரு ஆக்டிங் ஸ்கில்ஸ்லாம் நல்லா வளர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு படங்களுக்கு நடிக்க நீங்கள் வந்து வாய்ப்புகளை தேடணும், அந்த படத்துல இருந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு பார்க்கணும். உங்களோட ஒவ்வொரு இதுலேயும் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஆர்வமாக நீங்கள் போடுற எஃபர்ட் தான் அங்கே பேசும்ல. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் வீட்டில் நீங்கள் ஒரு பட வாய்ப்புகளை தேடிக்கிட்டு நான் சூப்பர் ஸ்டார் ஆகணும் சூப்பர் ஸ்டார் ஆகணும் அப்படின்னு ஆகுமா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஆக முடியாது. ஸோ அந்த மாதிரி தாங்க நமக்கும் ஆசைகள் இருக்குது அப்படின்னா அந்த ஆசைகளை உங்களால் பாசிபிளா அப்படின்றத யோசிக்கணும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வீடு கட்டணும்னு வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாயில் வீடு கட்டணும் ஒரு ஆசை, ஒரு பெருசாக எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதுக்கு யோசிக்கலாம், நான் இப்போ போயிட்டுருக்க வேலையில் அண்ட் நான் இப்போ இருக்க இந்த சுச்சுவேஷனில் என்னால் அதை பண்ண முடியுமா, அது மேலே நான் ஆசைப்படுறது கரெக்டாக, அது என்னால் அடைய முடியுமா அப்படின்றத நம்ம பிளான் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு சில சமயத்தில் ஓகே என்னால் அது அஃபோர்டபுள் தான், நான் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணேன்னா எனக்கு அது என்னால் அது பண்ண முடியும் அப்படின்ற ஒரு யோசித்து பார்க்கலாம். நீங்கள் பிளான் போடலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், அது உங்களுக்கு பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான். என்ன உங்களுக்கு கொஞ்சம் எஃபெக்ட் போடுற ஒரு சுச்சுவேஷன். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் என்ன சொல்கிறது, நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் நீங்கள் வந்து அதை பற்றி பாசிட்டிவாக திங்க் பண்ணி ஒரு பாசிட்டிவிட்டியை உங்களுக்குள்ளே நீங்கள் அதை வச்சு அதை நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் பா கஷ்டப்பட்டு நீங்கள் அதுக்காக எஃபர்ட் போட்டு போட போட கண்டிப்பாக அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களோட ஆசைகளை அங்கே வந்து நிறைவேற்றிடும். ஏதோ ஒரு வகையில் சடனாக உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், இல்லை உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஓகேவா? ஸோ நம்ம ஆசைப்படுற விஷயம் நமக்கு கிடைக்கணும் நடக்கணும் அப்படின்னா நம்ம ஆசைப்படுற விஷயம் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தால் அந்த வாய்ப்புக்கு நமக்கு நமக்கு என்னென்ன தேவை, அதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அதுக்காக போடுற எஃபர்ட் இருக்கணும். ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் தாராளமாக நிறைய விஷயங்களை ஆசைப்படுங்க. அண்ட் எது உங்களால் முடியும் அப்படின்றத யோசிங்க. அண்ட் உங்களோட ஆசைகளையும் உங்களோட கனவுகளையும் நிறைவேற்றுறதுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்திக்கோங்க. அதாவது ஒரு பாசிட்டிவான தாட்ஸை வளர்த்துக்கோங்க. அண்ட் வெறுமனே வாயளவில் நம்ம சொல்கிறதால மட்டும் எதுவுமே இங்கே நடக்க போகிறது கிடையாது. உங்களுடைய ஒவ்வொரு எஃபர்ட்டுமே அதுக்காக பலனை கொடுக்கும். அண்ட் அதை சீக்கிரமாக கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு வந்து வழிவகுக்கும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் தொடர்ந்து என் வீடியோஸ் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ யாருக்காவது பயனுள்ளதாக இருக்குது, யாராவது அவங்க லைஃப்பில் ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு கண் கனவுகளோட வாழ்கிற நபருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் என்றும் உங்களுடன் உங்கள் மாயா. பாய்.